தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Srilanka வில் floods ஏற்பட்டு அந்த காட்சிகள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்களா? அதை பார்த்து பல பேரை நினச்சிட்டு இருக்கிறது, ஓ இங்கே மட்டும்தான் பிரச்சனை போல இருக்கு அப்படின்ட்டு. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? Southeast Asia முழுக்க பெரிய ப்ராப்ளம் போய்கிட்டு இருக்குங்க. எங்கே பார்த்தாலும் வெள்ள பேரிடர் அனர்த்தம் மட்டும்தான். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த Southeast Asia சார்ந்த நிறைய காட்சிகளை நீங்கள் பார்க்க போறீங்க. ஒரு ஒரு நாடு தொட்டு பார்க்க போறீங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப என்னப்பா அந்த நாடுகளில் பெரும்பாலான நிலப்பரப்பு ஏதோ தண்ணியில் மூழ்கி இருக்க மாதிரி இருக்கே, அவ்வளோ ஃப்ளட்டு ஏற்பட்டிருக்கான்னு உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு Floods அந்த கண்ட்ரீஸில். அது மட்டும் கிடையாது, நீங்கள் மேலே இருந்து பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நிறைய வீடுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதோட ரூஃப் மட்டும்தான் தெரியும். அந்த அளவுக்கு வீடுகளே மூழ்கி இருக்குது. பெரிய பெரிய உயரமான வீடுகளே மூழ்கி இருக்குது. இன்னும் பல பகுதிகளில் அந்த ரூஃப் கூட தெரியறதில்ல, அந்த அளவுக்கு Floods. Srilanka ஃப்ளட்டை மொத்தம் நம்ம பெரிய ஃப்ளட்டுன்னு பார்த்துட்டு இருக்கோம்ல, Southeast Asia முழுக்க இதே நிலவரம் தான். இதில் நீங்கள் முதல்ல பார்க்க போகிறது தாய்லாந்து. நிறைய பேருக்கும் பிடிச்சமான ஒரு டூரிசம் டெஸ்டினேஷனாக தாய்லாந்து இருக்குது, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட தாய்லாந்து நிலைமை இப்போ என்ன தெரியுமா? சதன் தாய்லாந்து இருக்குல்ல, அது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குங்க. இந்த வெள்ள பேரிடரில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன்பது ப்ராவின்சஸ் பார்த்தீங்கன்னா நீருக்கடியில் தான் இருக்குது. அவ்வளோ வெள்ளப்பெருக்கு, அச்ச மழை அப்படி. ஆயிரக்கணக்கான மக்கள் இப்போ நிர்கதியாக்கப்பட்டிருக்காங்க. அதில் பல பேர் ஷெல்டர்ஸ்க்கு போயிட்டாங்க. இன்னும் சில பேர் வெள்ளத்தில் சிக்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு லட்சம் மக்கள், எவ்வளோ? இருபத்தி ஏழு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க வெள்ள பேர் அனர்த்தத்தில். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முன்னூற்று முப்பத்தைந்து மில்லிமீட்டர் வரைக்கும் மழை பதிவாயிருக்குங்க. அதுவும் சில மணி நேரங்கள்லேயே ஒரு நாளுக்கு பெய்ய வேண்டிய மழையும் கொட்டி தீக்கிற நிகழ்வு தாய்லாந்துல ஒரு சில பகுதிகள் சார்ந்து பார்க்க முடியுது. தாய்லாந்து வரலாற்றிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த முந்நூறு வருஷங்கள்லேயே இந்த அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு, செறிவான மழைப்பொழிவை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்களே. கிட்டத்தட்ட நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்காங்க. அதில் காணாம போனவங்க அதுவும் நூற்று கணக்கில் இருக்கு. ஸோ பலி எண்ணிக்கை இன்னும் உயரதான் அதிக வாய்ப்பு இருக்கு.
เนี่ย
ดูหน้าเบียร์เลยเอ้ยดู จากคนนี้นะดู
โอ้ย เราต้นดอกว่า
จะให้ตกใจอะไรก่อน ไปนะลูกนะ น้องอย่าออกมานะลูก
ரெண்டாவதாக நீங்கள் பார்க்க போகிறது இந்தோனேஷியா. இந்த நாட்டிலையும் ஒரு பக்கம் கனமழை, Floods, இது பத்தாதுன்னு நிலச்சரிவு வேறு அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அவங்களோட வீடுகளை இழந்துட்டாங்க இந்த அனர்த்தங்கள்ல. முன்னூற்று மூன்று பேர் இது வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம்னு அஞ்சப்படுதுங்க. முன்னூற்று மூணு பேர். நிறைய மக்கள் காணாம போயிருக்காங்க வேற அங்க ஏற்பட்ட இந்த இயற்கை பேரிடர்களால. இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மேக்னிடியூட் அளவுக்கு எர்த் குவேக் வேறு ஏற்பட்டிருக்கு இதே இந்தோனேஷியால.
Ampun, gas. Mamung bang gas ne. Alah, mata aku mamung bang sudah. Alah, ampun Tuhan Yesus tolong.
Rumah hanyut. Astagfirullah.
மூணாவது நீங்கள் பார்க்க போகிற நாடு வியட்நாம். வியட்நாம் இப்போ சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய டூரிசம் ஹாட்ஸ்பாட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட வியட்நாம் நிலைமை இப்போ என்ன தெரியுமா? நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச பாருங்க, வெள்ள பேரிடர் அனர்த்தங்கள்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்லேயே ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது வியட்நாம் தான். அந்த அளவுக்கு டிசாஸ்டருங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருக்கிறதா அரசு நம்புது. ஆனால் அதே அரசு இன்னொரு விஷயமும் சஸ்பெக்டாக பார்த்துட்டு இருக்கிறது, இல்லை இந்த நம்பர்ஸ் இன்னும் அதிகமாக போக தான் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா டிசாஸ்டர்ஸ் காட்சிகள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியாது இதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இந்த மலைப்பாங்கான இடங்கள்ல நிலச்சரிவுகள் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு இந்த வியட்நாமில். இந்த நீர்த்தேக்கங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் முழு கொள்ளளவு எட்டி அந்த அளவுக்கு நீர் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. சில பகுதிகளில் நீர்த்தேக்கங்கள் உடையும் சூழல் கூட ஏற்பட்டதா வியட்நாம்ல ஒரு தகவல்கள் தெரிவிக்குது. ஆக்சுவலாக அது இப்போ ஆரம்பிச்ச டிசாஸ்டர் நினைக்காதீங்க, சமீப நாட்களும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நவம்பர் மாசத்தோட லாஸ்ட் வீக் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடியிலிருந்து ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஆரம்பிச்ச டிசாஸ்டர் பெருசாக நம்ம எதுவும் கவர் பண்ணாம விட்டோம் பார்த்தீங்களா? அந்த காட்சிகளை இப்போ நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வேர்ஸ்ட்டாக வியட்நாம் அஃபெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு முக்கியமான கொடுமையை சொல்லட்டுமா? ஒரு ஸ்டோம்னாலே நம்மளுக்கு துண்டகானம் துணியகானம்னு இருக்கும். ஆனால் வியட்நாமில் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஸ்டோம்ஸ். இதனால தான் சொன்ன மற்ற நாடுகளை காட்டிலும் அதிகமாக சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் பாதிக்கப்பட்டிருக்க நாடு வியட்நாம்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்டோம் போச்சா இன்னொன்று, இன்னொன்று போனால் இன்னொன்று வந்துகிட்டே இருக்குங்க.
Khổ chứ.
இந்த அளவுக்கு இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் நாடுகள் பாதிக்கப்பட்டு இருக்குன்னா அதோட பார்டர் பகுதியாக இருக்க மலேசியா, அங்கே மட்டும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அங்கே இந்த எல்லை பகுதியில் வெள்ளப்பெருக்க பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். டிசம்பர் அப்படின்றது ஏஷியாவுக்கே டிசாஸ்டர் மந்தாக மாறிடுச்சு. பொதுவாக நம்ம சென்னை சார்ந்து சொல்லுவோம், ஆனால் சவுத் ஈஸ்ட் ஏஷியா முழுக்க நிலைமை இப்போ இப்படி மாறிடுச்சுங்க. ஆரம்பமே அழிவுகளாக இருக்குல்ல. டிசம்பர் மாதம் பிறந்ததுமே நாம காதுகளை கேட்குற செய்திகளையும் கண்ணில் பார்க்குற காட்சிகளையும் பார்த்தீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.